எல்லார் வீட்லேயும் கருப்பு ட்ரெஸ் போடுறவங்க ரொம்பவே அதிகமாக இருப்பாங்க. அப்போ போடும்போது என்ன சொல்லுவாங்க வீட்டில் இருக்கிறீங்க, தம்பி கருப்பு ட்ரெஸ் போடாதப்பா, நம்ம சாமிக்கு ஆகாது, சாமி அடிச்சிரும், எல்லாம் வந்து பேய் வந்து க கனவுல வரும் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து பயன்படுத்தி வச்சுருப்பாங்க. அப்படி இல்லை வந்து புது ட்ரெஸ் எடுத்து வீட்டுக்கு வந்துட்டு இருப்போம். அம்மா பார்த்தீங்கன்னா வந்து அந்த கருப்பு ட்ரெஸ் பார்த்துட்டா மட்டும் எங்கிருந்தால் வந்து அந்த அளவுக்கு கோபம் வருமோ தெரியல, அந்த அளவுக்கு வந்து நம்மளை திட்டி தீர்த்திருப்பாங்க. உங்களுக்கு அனுபவம் இருக்கும், எனக்கு அனுபவம் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு மெத்தட் மூலிமா நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம்.
இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹீட் மெஷர் பண்ணுற ஒரு மிஷினை வந்து வாங்கியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துணியை வந்து ஒவ்வொரு கலராக இருக்கிற துணியை வந்து நாங்கள் வந்து வெயிலில் காய போட்டிருக்கிறோம். வாங்க அதை ஹீட் மெஷர் பண்ணி எவ்வளோ ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகிருக்கு அப்படின்னு பார்ப்போம். இந்த கலருக்கு நம்ம பார்க்கும்போது எவ்வளோ காமிக்குது, நூற்றி நாற்பத்தெட்டு. அடேங்கப்பா. கருப்பு கலருக்கு பார்க்கும்போது எவ்வளோ வருது, நூற்றி முப்பத்தி ஒன்று வருது. மஞ்சள் கலருக்கு பார்க்கும்போது நூற்றி இருபத்தி நாலு வருது. கருப்பு முழுவும் கலந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸுக்கு நூற்றி முப்பத்தி மூணு வருது. வெள்ளை கலருக்கு பார்க்கும்போது நூற்றி பதினொன்று, ரொம்பவே கம்மி. ப்ளூ கலருக்கு பார்க்கும்போது நூற்றி முப்பத்தாறு வருது. இந்த கலருக்கு பார்க்கும்போது நூற்றி பதினெட்டு வருது. இந்த கலருக்கு பார்க்கும்போது நூற்றி இருபத்தி நாலு வருது. அட கீழே விழுந்துருச்சான். சிகப்பு கலருக்கு பார்க்கும்போது நூற்றி இருபத்தொம்போது வருது. இந்த கலருக்கு பார்க்கும்போது நூற்றி நாற்பத்தி ரெண்டு வருது. இந்த சிவப்பு கலருக்கு பார்க்கும்போது நூற்றி பதினஞ்சு வருது. ஆரஞ்சு கலர் பார்க்கும்போது நூற்றி இருபத்தி ரெண்டு வருது.
அங்கே இருக்கிற சொக்காயில பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் மட்டும்தான் வெப்பத்தை வந்து கம்மியாக வெளியிடுது. அதனால தான் சவுதி அரேபியா ஆகட்டும் குவைத் ஆகட்டும் வெள்ளை கலர் பர்கா அணிஞ்சு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்காக நான் கருப்பு ட்ரெஸ் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். குளிர்காலத்தில், அதாவது மார்கழி மாதம் கார்த்திகை மாதம் பார்த்தி இருக்கு பார்த்தீங்களா, அப்போ வந்து நம்ம கருப்பு ட்ரெஸ் அணிஞ்சிக்கலாம். வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கருப்பு ட்ரெஸ்ஸை வந்து போடாமல் இருக்கிறது பரவாயில்ல, நம்ம உடம்பு வந்து பாதிக்காமல் இருக்கும்.
கிட்டத்தட்ட இந்த பைக்கை ஒரு மணி நேரத்துக்கு மேலே வெயில நிறுத்தி வச்சுருக்கிறோம். இதோட ஹீட் எவ்வளோ மெஷர் பண்ணுவோம் பார்ப்போம். எவ்வளோ வருது? டே பையா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வருது. உக்காந்தோம்னா அவ்வளோதான், ஆம்லெட் ஆயிரும்.